Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி மஹன்யாஸில் ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எப்பயுமே ட்ரெண்டின்னு ஒரு புது வகையான சாரீஸை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து ட்ரெடிஷ்னல் டச்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸும் ரொம்பவே விரும்பி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டச்சில் இருக்கக்கூடிய பனாரஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ட்ரெடிஷ்னல் டச்சில் என்ன மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பைப்பிங் வந்துடுது சாரியில். ஜரி போக உங்களுக்கு பைப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பைப்பிங்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி வந்து புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. நெருக்க நெருக்கமாக வருது பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, ஓ பைப்பிங்க்கு வந்து எல்லோ பைப்பிங்னால எல்லோ வந்து உங்களுக்கு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம மஹன்யாஸில் நிறையா கலெக்ஷன்ஸ் புது புது அரைவல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதில் வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம ட்ரெடிஷ்னல் டச்சில் வந்து நான் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணுன்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் எடுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில். ஸோ நல்லா உங்களுக்கு இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக நம்ம கட்டலாம். ரொம்ப அந்த மடிப்புலாம் ரொம்ப ஈஸியாகவே விழுகும். அவங்க பாருங்கள், அவங்க ஓப்பன் பண்ணி காட்டும் போதே எந்தளவு அது சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இது முந்தான. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது, ஜரி பார்டர். இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து அந்த ஜரி பார்டர் வந்துடும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 1000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ, 1000, 1300 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்ங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு செட்டு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த செட்டு, இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரே வீடியோவில் காட்ட முடியாது அப்படின்றனால ஒரு சில சாரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அழகான ரெட்டில் இது வந்து சாரீ பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ரெட்டு, நல்லா சாலிடான ரெட்டு கொடுத்துருக்காங்க. சக்கரா ஜரி வந்துடுது. பைப்பிங்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை ரன்னிங் ப்ளவுஸா? ஸோ இந்த சாரியில் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க.
கான்ட்ராஸ்ட் தான் இருக்கும். தனியாக
ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷனாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் நிறையா வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. அதில் ஒரு சில செட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து அப்படியே நம்ம க்ரீன் பார்க்கலாம். டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பார்க்குறோம்.
ப்ளவுஸும் தனியாக வரும்.
ஸோ இந்த சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே ஜரிகை நிறைஞ்சிருக்கு பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஜரிகை இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு, ரெட் ப்ளவுஸ். ஸோ சாரியோட பைப்பிங்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெட்டில் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ எப்பயுமே அந்த ரெட் வித் க்ரீன் காம்பினேஷன் இல்லை க்ரீனுக்கு ரெட் காம்பினேஷன் ரொம்பவே வந்து ஹைலைட்டடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சாரியும் பயங்கர ஹைலைட்டடாக செமையாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கலாம், இது காட்டுங்க. ஸோ ப்ளூ பார்க்கலாம்.
ஸோ ட்ரெடிஷ்னல் டச்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கல்யாணமா, வளகாப்பா, ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம இந்த மாதிரி சாரீஸ் நம்ம போடலாம். இது ப்ளவுஸுங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து முக்கியமான அக்கேஷன் வருது, இல்லை உங்களுக்கு பர்த்டேக்கு எடுக்கிறீங்க, இல்லை ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் நான் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஸோ அதிலே வந்து பாருங்கள், ஒரு பிங்க்கு. ஸோ பிங்க்கில் வந்து ப்ளூ காம்பினேஷன் ஆஃப் ப்ளவுஸ் வருது. எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகே,
3 மணி போகிறோம்.
ஸோ அடுத்த சாரீ காட்டுங்க. So blue with pink combination.
மடிச்சு கொடுங்க.
So open view பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி நிறைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த ட்ரெடிஷ்னல் டச் சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜரிகை நிறைஞ்சிருக்கு. இந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளவுஸ் ஒர்க்கோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு ஒரு டிஃப்ரென்சஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த சாரியில் வந்து ப்ளவுஸோட டிசைன் ரொம்பவே சூப்பராக புதுமையாக செம்மையாக கொடுத்துருக்காங்க.
இருக்கு இருக்கு. எத்தனை சேலை இருக்குமா? இருக்கு. நீங்கள் கொண்டு வருவோம்.
ஸோ அழகான ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ.
அதான் சாம்பிள் தான் இருக்குப்பா. இங்கே அடுக்கியிருக்கோம்.
ஸோ அடுத்து ரெட்டு பார்க்கலாம். ரெட்டுக்கு வந்து உங்களுக்கு ப்ளூ வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் ப்ளூ வரனால ப்ளூவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள்.
அதே கலர் பார்த்துக்கலாம். ரெடிமேட் ஆரி எப்படியே பட்டிலே வச்சு
ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இது ப்ளவுஸு.
நான் அந்த செட்டு சேலை என்ன?
ஓகே, ஸோ அடுத்து ஒரு க்ரீன் பார்க்கலாம். க்ரீன் வித் ரெட் காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த ட்ரெடிஷ்னல் டச் இருக்கக்கூடிய இந்த சாரீ எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த க்ரீன் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. க்ரீன் வித் ரெட் காம்பினேஷன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஒவ்வொருத்தர் கமெண்ட்டுமே எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.